உங்களுக்கு தெரியுமா, இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை வரப்போகிறது. குரு பகவான் பெயர்ச்சி அவர்களின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றப் போகிறது.
அது மிகவும் சுவாரஸ்யமான விஷயம். குறிப்பாக நான்காம் வீட்டில் குரு பகவான் அமர்வது என்பது எவ்வளவு முக்கியமானது?
மிகவும் முக்கியமானது. ஏனெனில் நான்காம் வீடு என்பது சுகஸ்தானம். பழைய ஜோதிட நூல்களின்படி இந்த வீட்டில் குரு பகவான் அமர்வது என்பது வாழ்க்கையின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும்.
ஆனால் கடந்த காலத்தில் விரய சனி காலத்தில் பல பிரச்சனைகள் இருந்தனவே.
ஆம், அந்த காலகட்டம் கடினமானது. ஆனால் இப்போது வரும் குரு பெயர்ச்சி அந்த பிரச்சனைகளை தீர்க்கும். மேலும் மீன ராசிக்கு குரு என்பது ராசி அதிபதி. அதனால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும்.
திருச்செந்தூர் முருகனுடன் மீன ராசிக்கு உள்ள தொடர்பு பற்றி விளக்கமாக சொல்லுங்களேன்.
பழைய தமிழ் ஜோதிட நூல்களின்படி மீன ராசி திருச்செந்தூர் முருகனின் விசேஷ ஆதிக்கத்தில் உள்ளது. அதனால்தான் மீன ராசிக்காரர்கள் முருகன் வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
அப்படியா? அதற்கான குறிப்பிட்ட பரிகாரங்கள் என்ன?
செவ்வாய், வியாழன் கிழமைகளில் முருகனுக்கு வெல்லப் பொங்கல் படைக்க வேண்டும். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்ய வேண்டும். முக்கியமாக அறுபடை வீடுகளில் வழிபாடு செய்வது சிறப்பு.
வேலை, தொழில் விஷயங்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்?
குரு பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் சொத்து சேர்க்கை உண்டாகும். புதிய முதலீடுகள் லாபம் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும்.
சுகாதார விஷயங்களில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன?
முறையான உணவு பழக்கம், உடற்பயிற்சி மிக முக்கியம். சிறு சிறு உடல் உபாதைகள் வரலாம். ஆனால் முருகன் வழிபாட்டால் அவை தீரும்.
இந்த ஆண்டை எப்படி சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம்?
முதலில் முருகன் வழிபாட்டை தொடங்க வேண்டும். பிறகு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான முயற்சிகளை தொடங்கலாம். வீடு, வாகனம் வாங்குவது போன்ற முக்கிய முடிவுகளை எடுக்கலாம்.
சரி, நம்ம நிகழ்ச்சியை முடிக்கலாமா?
ஆம், மீன ராசிக்காரர்கள் அனைவருக்கும் குரு பகவான் அருளால் நல்ல காலம் பிறக்கட்டும். முருகன் துணையிருந்து அனைவரும் வாழ்க்கையில் முன்னேறி மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துகிறேன்.